யாய், அது யாரு? ஹாய் ஆண்டி, நான் தான் பூமாரி. உள்ள வரலாமா ஆண்டி? அடடே பூமாரி கண்ணா, உள்ள வாம்மா. ரொம்ப thanks aunty. எலா பூனை, உள்ள போலாமால? சீக்கிரம் வா. எலா பூனை, உன்னை சுக்கி கிட்ட போகும்போது தானே மாஸ்க் போட சொன்னேன். மியாவ், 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 மியாவ். எலா பூனை, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டேல என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சுக்கிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்ல. நீ சுக்கிய பார்த்ததும் மாஸ்க மாட்டிட்டு அவ முன்னாடி சர்ப்ரைஸா டான்ஸ் ஆடணும், சரியால? மியாவ், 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 மியாவ். சரி, வால போவோம். Meow, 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 meow. Aunty, Chukki எங்க ஆண்டி? சுக்கியா? சுக்கி மேல இருக்காம்மா. ரொம்ப thanks aunty. Meow, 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 meow. அடச்சா, இந்த கேக்கு சுத்தமா நல்லா இல்லையே. பேசாம இத தூக்கி போட்டுருவோம். எல பூனை, சர்ப்ரைஸ்க்கு ரெடி ஆயிக்கல. ஓ, வாங்கின கேக்கு வேஸ்ட் ஆயிருச்சா? எலா பூனை, என் ஃப்ரெண்டு சுக்கிய பார்த்ததும் அவ முன்ன போய் சர்ப்ரைஸா டான்ஸ் ஆடணும், சரியா? சர்ப்ரைஸ். அதில் ஜம்பிங் ஜப்பாங்கு ஜம்பக்கு ஜம்பக்கு ஜம்பிங் ஜப்பாங்கு ஜம்பக்கு ஜம்பக்கு கிளி கிளி அலக் கிளி கிளி அலக்.
Hi Chukki, happy friendship day.
எல பூனை, சுக்கிக்கு லெட்டர் கொடுக்க சொன்னா பள்ளிக்கால லெட்டர் கொடுக்க.
ஆ, வரட்டா மாமே டர்.
அடியே பூமாரி, என்னாச்சுடி உனக்கு? மூஞ்சில தோசை ஊத்தி வச்சிருக்க? அதுவாப்பா, சிலிண்டர் தீந்துருச்சா, அதான் அடுப்புக்கு பதிலா என் மூஞ்சிலேயே தோசைய ஊத்திட்டேன். அடியே பூமாரி, நான் வேணா கிச்சன்ல போய் தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் கொண்டு வரட்டா?
சுக்கி விளையாடாதப்பா. உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கிறதுக்காக பூனைக்கு ராத்திரி முழுக்க டான்ஸ் பிராக்டிஸ் சொல்லி கொடுத்தேன்ப்பா. ஆடாரம்மா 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 ஆடாரம்மா. அட விடுடி பூமாரி, வாழ்க்கையில சில அடிகள் விழத்தான் செய்யும். அட பாப்பா, உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே லெட்டர் கொடுக்கலான்னு வந்தா அந்த பூனை செவுத்துல மாட்டின பல்லிக்கு லெட்டர் கொடுத்திருக்கு. எடி பூமாரி, why feeling? I am always happy, you don't worry. Yeah Chukki, happy friendship day பா. ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே டி பூமாரி. ஆத்தாடி, இப்ப யாரு வாரா? சுக்கியா மேலதான் இருக்கா, போயா. ஆத்தாடி, இவனா? சுக்கி அக்கா வணக்கம். அடே கிளிமுக்கா, நீயா? சுக்கி அக்கா, உங்களுக்காக ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன்க்கா. கிஃப்டா? எனக்கு கிஃப்ட் வேணாம், பப்ஸ் வேண்டாம், வெளிய போடா பச்சை மிட்டாய் மண்டையா. சுக்கி அக்கா, உங்களுக்காக கஷ்டப்பட்டு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தா வேண்டாம்னு சொல்லிட்டீங்களக்கா. ஏய், அங்க என்னடி அழுவுற சத்தம் கேக்கு? அடே அடே நில்றா. இப்ப உனக்கு கிஃப்ட் தானே வாங்கிக்கணும்? வாங்கிட்டேன். அடே கிளிமுக்கா, அதான் கிஃப்ட் வாங்கிட்டேன்ல, வெளிய போடா. ஜுக்கி அக்கா, கிஃப்ட் திறங்கக்கா. நான் எதுக்குடா திறக்கணும்? ஏய், அங்க என்னடி சத்தம்? அட கடவுளே, முடியல. இந்த கிளிமுக்கனோட தொல்லை தாங்க முடியலடா சாமி. இவன் தொல்லை தாங்க முடியல ஆர்டர். அடே கிளிமுக்கா, என்னடா இது? இப்ப பெரிய பாக்ஸுக்குள்ள செத்தோட்டு பலூன் இருக்கு. ஜுக்கி அக்கா, இந்த பலூனை ஊதி வானத்துல விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெமோ படத்துல வர்ற மாதிரி பயங்கரமா பட்டாசு வெடிக்கும். ரெமோ படத்துல வர்ற மாதிரியா? ஓ, <laughs> ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே சுக்கி அக்கா, சுக்கி அக்கா, ஜுக்கி அக்கா, என்னக்கா யோசனை பண்ணிட்டு இருக்கிய? சீக்கிரமா பலூனை ஊதுங்க.
அடே கிளிமொக்கா, நீ ஆடுற ஆட்டத்தை பார்த்தாலே சந்தேகமா இருக்கே. அடே கிளிமொக்கா, கூடயே நில்லுடா. இந்த கிளிமொக்கா பலூனுக்குள்ள லட்சுமி வெடியை கீது வச்சிருக்க போறா, டபார்னு வெடிச்சிட போகுது.
எங்கேயும் ஓட முடியாது.
ஜுக்கி அக்கா, நீங்க என்னதான் ஊதுனாலும் அந்த பலூனை உங்களால ஊத முடியாது.
ஏன்டா?
ஏன்னா அந்த பலூனு ஓட்ட பலூனு. ஜுக்கி அக்கா, பொட்டிக்குள்ள இன்னொரு பலூன் இருக்குங்க, அதுதான் நல்ல பலூனு, அதை எடுத்து ஊதுங்க.
சோ அப்பா, இந்த கிளிமொக்கனோட ஒரே டென்ஷன் சாப்பிட்டியாவா போயிடுச்சு போ. அடே கிளிமொக்கா, இந்த பலூனாச்சும் ஒழுங்கா ஊதுமா?
ஊதுங்க ஊதுங்க.
ஆ.
ஜுக்கி அக்கா, ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. வரட்டா மாமே?
ஆ.
சுக்கி, நீ இங்கேயே இரு, நான் கீழே போய் ஆன்ட்டி நல்லா இருக்காவளான்னு கேட்டு வரேன். பாய்.
வானத்தை பார்த்தேன், பூமிய பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. யாய் சுக்கி, நீயா இது? என்னாச்சுட்டி மூஞ்சில கருப்பு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கா? எட்டிய குருவி கூடு மண்ட, கருப்பு பெயிண்ட் அடிச்சு வச்சு பயமுறுத்தலான்னு பாக்குறியா? நான் வள்ளி. இந்த வள்ளி எதுக்குமே பயப்பட மாட்டா. இந்த வள்ளிய இந்த உலகத்துல யாராலையும் பயமுறுத்த முடியாது.
அப்படியா? வள்ளி, கேட்ச் த பல்லி.
யாரு கிட்ட? அப்பா.
யா சுக்கி, இன்னைக்கு நாள் ரொம்ப ஜாலியா போச்சுலப்பா.
எது ஜாலியா போச்சா?
யா சுக்கி, நாம ரெண்டு பேரும் இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸாவே இருப்போம்ப்பா.
ஏடி பூமாரி, why emotion no emotion? Do not cry.
சரிப்பா.
அடியே பூமாரி, என்னாச்சுடி உனக்கு? வாய்க்குள்ள கேது கொசு பூந்துருச்சா? என்னாச்சு சொல்லு சொல்லு. யா சுக்கி, அங்க பாருப்பா. ஆத்தி, என்னது இது? யாரு நீங்க? எங்கள மாதிரியே இருக்கீங்க. பயப்படாதீங்க, நாங்க ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்கோம். ஆமா, பயப்படாதீங்க, நாங்க 2048வது வருஷத்துல இருந்து வந்திருக்கோம். இது 2048வது வருஷத்துல இருந்தா? அம்புட்டு தூரத்துல இருந்து எதுக்கு இங்க வந்தீங்க? அதுவா, ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்கோம். எது வாழ்த்து சொல்றதுக்கு வந்தீங்களா? ஏங்க, ஒரு லெட்டர் எழுதினாலே போதுமே, அதுக்கு எதுக்குங்க இப்புட்டு தூரம் வந்திருக்கீங்க? சுக்கி கண்ணே, அம்மா சுக்கி கண்ணே. ஆத்தாடி, அம்மா வர விளையாட்டுக்கே. சுக்கி கண்ணே. என்னது ரெண்டு பேரா? இதுல யாரு சுக்கி? நான் தான். சாரி, நாங்க தான். என்ன சொல்றியா? எனக்கு தலையெல்லாம் சுத்துது. அம்மா பயப்படாதீங்கப்பா, இவிய பியூச்சர்ல இருந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே வாழ்த்து சொல்றதுக்காக இங்க வந்திருக்காவ. ஏ அம்மா, எதிர்காலத்துல இருந்து வந்திருக்காவளா? ஹாய் மாமே, how are you? என் புள்ளா அப்படியே சின்ன புள்ளையில பார்த்த மாதிரியே இருக்கியம்மா. அம்மா சுக்கி கண்ணு, எதிர்காலத்துல என்னம்மா செஞ்சிட்டு இருக்கா? அதுவாமா, அது முட்டை கடை வச்சிருக்கேன். அது முட்டை கடையா? ஏ ஆமாமா, வாத்து முட்டை, கோழி முட்டை, எல்லா முட்டையும் வச்சிருக்கேன். வேணும்னா சொல்லுங்க, உடனே போய் எடுத்துட்டு வரேன். பாத்தீங்களாமா, பரீட்சையில முட்டை மார்க் வாங்கிட்டு முட்டை கடை வைக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டேன் பாத்தீங்களா? உங்க புள்ளைய நல்லா முட்டை மார்க் வாங்க சொல்லுங்கம்மா, அப்பதான் முட்டை கடை வைக்க முடியும். ஆத்தாடி ஆத்தா, இவளை பார்த்தா எனக்கு வாழ்த்து சொல்ல வந்தவ மாதிரி இல்லையே, எனக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக வந்தவ மாதிரி இருக்கா. அது மட்டும் இல்லம்மா, இந்த பரீட்சையிலே முட்டை மார்க் தான் வாங்கியிருக்கா. அது கட்டில் கடியில ஒளிச்சு வச்சிருக்கா, மறக்காம எடுத்து பாத்துக்கங்க சரியா? என்னடி பாஸ்ட் சுக்கி, ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. வரட்டா? அச்சச்சோ, வாழ்த்து சொல்ல வந்தேன்னு ஆப்பு வச்சுட்டு போயிட்டாளே. ஆஹா, சிங்க உரும ஆரம்பிச்சிருச்சு ஐயா, ஆரம்பிச்சிருச்சு. யாட்டியா சக்கை! Happy Friendship Day!